சிலாங்கூர் கோலகுபு பாரு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்து விலகியிருப்பது குறித்து மசீச மஇகா கட்சித் தலைவர்களை பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சந்திப்பார் என Dato Sri doctor Ahmad Zahid Hamidi கூறினார். தேசிய முன்னணி வேட்பாளரை நிறுத்தாவிட்டால் பிரச்சாரத்தில் ஈடுபட மாட்டோம் என மசீச மஇகா கட்சித் தலைவர்கள் முடிவெடுத்ததைத் தொடர்ந்து அவர்களை சந்தித்ததாக தேசிய முன்னணி தலைவருமான சாஹிட் கூறினார். நான் அவர்களுடன் ஒரு சந்திப்பை நடத்தியுள்ளேன். மேலும் பிரதமர் அன்வார் மற்றொரு சந்திப்பையும் நடத்துவார் என அவர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இங்கு கோலாகுபு பாருவில் நடைபெற்ற திறந்த இல்ல நிகழ்ச்சியில் செய்தியாளர்களிடம் கூறினார். இடைத்தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்யாதது குறித்து மசீசவின் நிலைப்பாடு குறித்து மேலும் கேட்டபோது சாஹிட் இது தற்காலிகமானது என்று கூறினார். மசீச தேசிய தலைவர் டத்தோ ஸ்ரீ டாக்டர் வி கா சியோங்கை தாம் சந்தித்ததாகவும் அவர் அறிக்கையை வெளியிடும் போது அவர் இருந்த சூழ்நிலையை தாம் முழுமையாக புரிந்து கொள்வதாகவும் ஷாஹித் குறிப்பிட்டார். தாம் பிரச்சாரத்திற்கு சிறந்த வழியை கண்டுபிடிக்க முயற்சிப்பதாகவும் கூறிய துணை பிரதமரான அவர், ஐக்கிய அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் கட்சிகளில் இருந்து தனது நண்பர்களை மதிக்க வேண்டும் என்பது அம்னோவின் கொள்கையாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.